Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருணைக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கருணைக்கிழங்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு ஒரு 3 வாஷ் வந்து வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நம்ம நல்ல தண்ணி, குடிக்கிற தண்ணியை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நல்ல தண்ணி எது யூஸ் பண்ணீங்கன்னா அதை ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியிலே போட்டு வேக வச்சுக்க வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். அடுப்பை கட்டி அப்படியே வேக வச்சுக்கலாம். இதுல வந்து கொஞ்சமா வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கருணைக்கிழங்கு வந்து ஒரு 3 வாஷ் 4 வாஷ் வாஷ் பண்ணிடணும். ஏன்னா வந்து அதில் வந்து ஒரு அரிப்பு தன்மை இருக்கும். அதனால வந்து நீங்கள் ஒரு 3 வாஷ் வாஷ் பண்ணிட்டு கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். நான் மஞ்சத்தூளுமே இதில் ஆட் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் வந்து வெங்காயம் ஒன்று தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன். வெந்ததுக்கப்புறம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் வந்து காய் வெந்துருச்சா பார்த்தேன். காய் வந்து நல்லா வெந்துருச்சு. நீங்கள் எடுத்து இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பாருங்க. காய் பருப்பு வந்து வெந்துருச்சு. இதை வந்து நம்ம இறக்கிக்கலாம். இதை இறக்கிட்டு நம்ம வந்து கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்குள்ள எண்ணெய் இது வந்து சூடாயிடுச்சா பார்த்துட்டு எண்ணெய் ஊற்றிக்க வேண்டியதுதான். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் வந்து காஞ்சிச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்தாச்சு. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் நான் தக்காளி வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். அந்த தக்காளி வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் போட்டதுக்கு அப்புறம் எப்பவுமே சொல்ற மாதிரி நம்ம வந்து சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம் தக்காளி போட்டாலே வந்து எல்லாம் என்னோட சமையல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். வெங்காயம் தக்காளி போட்டீங்கன்னா கொஞ்சோண்டு அதுக்காக உப்பு போடணும். நான் வந்து காயில வந்து உப்பு போடல. அதனால வந்து மொத்த கூட்டுக்குமே வந்து நான் ஓரளவுக்கு உப்பு எடுத்துடுவேன். ஓரளவுக்கு கரெக்டான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கணும்.
வதக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சீங்கன்னா நல்லா தக்காளி வதங்கும். ஒரு மூடி வச்சு மூடி வச்சு ஒரு மூடி வச்சு நல்லா மூடி வச்சிடுறேன். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு இருக்கும். எண்ணெய் தனியாக தெரியும், தக்காளி நல்லா மசிஞ்சு மாதிரி வெந்து இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ்னு சொல்லலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்ல தண்ணியில தான் நான் வந்து வேக வச்ச காய், அதெல்லாம் தண்ணி அப்படியே கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய இருக்கவங்க தண்ணி எடுத்துடலாம். இந்த காயை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காயும் போட்டேன். ஒரு கலர் கிளறி விடலாம். இந்த காய்க்கு வந்து தேவையான அளவுக்கு காய்க்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். குழம்பு மிளகாத்தூள் தான் நான் எடுத்துட்டேன். அது வந்து நம்ம ஒரு கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. மிளகாத்தூள் வந்து அந்த ஸ்மெல் போகணுன்றதுக்காக நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சோம். நான் வந்து காய் வேக வச்ச தண்ணியை வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கூட்டு மாதிரி வரும், அதனால தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால வந்து ஆல்ரெடி காயை வேக வச்சிருக்கோம். மிளகாத்தூள் மட்டும் வந்து நல்லா வந்து அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க கொஞ்சம் வேகணும். அதுக்காக இப்படியே தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். நல்லா அந்த தண்ணிலாம் வற்றி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். நீங்க வந்து கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். 5 நிமிஷம் கழிச்சு நல்லா வெந்துச்சு. தண்ணிலாம் வத்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. KARUNAIKILANGU KOOTTU வந்து ரெடி. சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.